Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முருங்கைப்பூவை வச்சு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு பொரியல் ரெசிபி எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம முருங்கைப்பூ பொரியல் செய்ய போறோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஒரு பிடிங்க, அதாவது ஒரு கட்டு அளவு எடுத்துருக்குறோங்க. இந்த முருங்கைப்பூ பொரியல் வந்து நல்லா ருசியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூவை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே உருவி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த பூவும் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லாமே எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம முருங்கைப்பூவெல்லாம் எடுத்துட்டோங்க. இந்த அளவுக்கு வந்திருக்கு, இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம சின்ன வெங்காயம் வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுங்க. அடுத்து பொரியலுக்கு தாளித்து விட்டுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு வந்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம வந்து மிளகாய் சேர்த்துலைங்க. மிளகாய்க்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தூள் வந்து சேர்த்த போகிறேங்க. வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அதாவது சுருளை வதங்கினா போதும். நம்மளுக்கு செவக்க வதங்கணும்னு இல்லைங்க. செவக்க வதங்கினா நல்லா இருக்காது, சரிங்களா? இப்போ இப்போ வந்து நம்ம முருங்கைப்பூ சேர்த்திக்கலாம்.
பூவை வந்து ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா சேர்த்துங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் உப்பு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த முருங்கைப்பூக்கு வந்து வெங்காயம் நிறைய சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் டம்ளர் சேர்த்துனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். வேகட்டும், பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சைட் டிஷ்ஷுங்க. நான் இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருந்தேங்க, அதுவும் சேர்த்திட்டேங்க. கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூளும் சேர்த்திட்டேங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அந்த டைமில் வந்து வீடியோ ஒர்க் ஆகாமல் இருந்திருக்குங்க, நான் பார்க்காம விட்டுட்டேங்க. பார்த்தீங்களா, நம்ம பாசிப்பருப்பு வந்து சேர்த்திட்டோங்க. இப்போ கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு முருங்கைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் வந்து நீங்கள் பொரியலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மதிய டயத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளோ அல்லது வாரத்தில் ரெண்டு நாளோ நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாங்க. முருங்கைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.